Hi guys, welcome to HOPE YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, 6th old Tamil புக்கில் இருக்கக்கூடிய இயல் 3ல் இருக்கக்கூடிய செய்யுள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த செய்யுள் வந்து எது பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நான்மணிக்கடிகை அப்படிங்கிற நூலிலேருந்து ஒரு பாடல் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த நான்மணிக்கடிகை வந்து ஒரு 18 கீழ்கணக்கு நூல்களில் வந்து ஒரு நூல் தான் இந்த நான்மணிக்கடிகை. இந்த நான்மணிக்கடிகை யார் எழுதுனான்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். நம்ம பாடலுக்குள்ளே போகலாம். மனைக்கு விளக்கம் மடவார். மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. இந்த பாடலோட பொருள் பார்க்கலாம். குடும்பத்தின் விளக்கு பெண்ணாவாள். அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். மனதிற்கினிய அன்புமிக்க அப்பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. அக்கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள நல்லெண்ணங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு பெண் வந்து விளக்கு போன்றவள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு எது விளக்கு போல் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அவள் பெற்றெடுத்த பிள்ளைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு வந்து எது விளக்கு போல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் கற்கும் அந்த கல்வி வந்து அவங்களுக்கு விளக்கு போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கல்விக்கே வந்து எது விளக்கு போன்றது அப்படின்னு பார்த்தோம்னா அவர்களிடம் உள்ள நல்ல எண்ணங்கள் அப்படின்னு சொல்ல வராங்க. சொல்லும் பொருளும் பார்க்கலாம். மடவார் அப்படின்னா பெண்கள், தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த, மனக்கினிய அப்படின்னா மனதுக்கு இனிய, காதல் புதல்வர் அன்பு மக்கள், ஓதின் எதுவென்று சொல்லும்போது, புகழ்சால் புகழை தரும், உணர்வு நல்லெண்ணம். ஆசிரியர் குறிப்பு. நூலாசிரியரின் பெயர் வந்து விளம்பி நாகனார். விளம்பி அப்படிங்கிறது அவரோட ஊர் பெயர், நாகனார் அப்படிங்கிறது தான் அவரோட இயற்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. நூல் குறிப்பு. நான்மணிக்கடிகை 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அதாவது 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னா சங்க காலத்திற்கு அதுக்கப்புறம் வந்து எழுதப்பட்ட நூல்கள் தான் நம்ம கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த வகையில் கீழ்கணக்கு நூல்களாக இந்த நான்மணிக்கடிகை வந்து இருக்குது. கடிகை அப்படின்னா அணிகலன் அப்படிங்கிறது பொருள். 4 மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு பாட்டும் 4 அறக்கருத்துக்களை கூறுகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. பொருள் எழுதுக அப்படிங்கிறதுல மடவார் அப்படின்னா பெண்கள் அப்படிங்கிற அர்த்தம், மனக்கினிய அப்படின்னா மனதுக்கு இனிய அப்படின்னு சொல்கிறாங்க. உணர்வு அப்படின்னா நல்லெண்ணம் அப்படிங்கிறது தெரியும். நான்மணிக்கடிகை டேஷ் நூல்களில் ஒன்று, 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் யாருன்னா விளம்பி நாகனார். மனைக்கு விளக்கம் வந்து எதுனா பெண்கள். நம்ம முன்னே இது பார்த்தா தெரியும். மனைக்கு விளக்கம் மடவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மடவார் அப்படின்னா பெண்கள்னு அர்த்தம்.
அன்புமிக்க புதல்வர்க்கு விளக்கு எதுன்னு பார்த்தோம்னா கல்வி அப்படின்னு தெரியும். கடிகை என்பதன் பொருள் வந்து அணிகலன். விளம்பி என்பது பொருள் வந்து விளம்பி, அதாவது விளம்பி நாகனார் அவர், அதில் வந்து அந்த விளம்பி அப்படிங்கிறது வந்து அவரோட ஊர் பெயர் தான் வச்சுருப்பாங்க. நாகனார் அப்படிங்கிறது தான் அவரோட இயற்பெயராக இருக்கும். இதில் வந்து விளம்பி என்பது டேஸ் பெயர் அப்படின்னா ஊர் பெயர் ஆகும். ஸோ thank you guys, next வீடியோவில் பார்க்கலாம்.